வணக்கம் நண்பர்களே, என்னோடய சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். மனசுங்கிற கருவியில் மூணு பார்ட்ஸ் இருக்குதுன்னு நமக்கு தெரியும். இட்டு, ஈகோ, சூப்பர் ஈகோ. அதில் போன வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்ட்டு இட்டு பற்றி நம்ம தெளிவாகவே நம்ம பார்த்துட்டோங்க. இப்போ செகண்டு பார்ட் பார்த்திங்கன்னா ஈகோ. அதை இந்த வீடியோவில் ஆரம்பிக்கலான்னு நான் பார்க்கும்போது எனக்கு ஒரு சின்ன சிந்தனை வந்தது. என்னென்னா, இந்த ஈகோ அப்படிங்கிற பேர் இருக்குது பாருங்கள், அந்த நேம் வந்து ஈஸ்டர்ன் சைக்காலஜிலையும் யூஸ் பண்ணுறாங்க, வெஸ்டர்ன் சைக்காலஜிலையும் யூஸ் பண்ணுறாங்க. Eastern psychology அப்படிங்கிறது நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாட்டில் உள்ளது. வெஸ்டர்ன் சைக்காலஜிங்கிறது மனசை வந்து அறிவியல் பூர்வமாக அணுகிறது. ஸோ நம்மளாம் அந்த அறிவியல் பூர்வமாக அணுகிற அந்த பார்ட்டு தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கனால அந்த செகண்ட் நேம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது பார்ட் இருக்குல்ல மனசுக்கு, அதுக்கு ஈகோன்னு வெஸ்டர்ன் சைக்காலஜியும் வெஸ்டர்ன் சைக்காலஜிலையும் அந்த பேர் இருக்குது, ஈஸ்டர்ன் சைக்காலஜிலையும் அந்த பேர் இருக்குது. அப்போது நம்ம ஈகோவை புரிஞ்சுக்கிட்ட அந்த புரிதலோட அந்த வெஸ்டர்ன் சைக்காலஜியில் உள்ள ஈகோவை நம்ம அணுகுனோம்னா எல்லாம் கொஞ்சம் தப்பு தப்பாக போயிடும். அதனால் அந்த ஈகோவுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்கலாம். ஈஸ்டர்ன் சைக்காலஜியில் என்ன சொல்லுதுன்னு கிளாரிட்டி வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கடுத்து வெஸ்டர்ன் சைக்காலஜியில் உள்ள ஈகோ சூப்பர் ஈகோலாம் போகிறதுக்கு எந்த தடையும் இருக்காது. புரிதல் வந்து சூப்பராக போயிட்டுருக்குங்க. ஸோ இந்த வீடியோவில் ஈகோ ஈஸ்டர்ன் சைக்காலஜியில் கிழக்கத்திய உளவியலில் நம்ம கலாச்சாரத்தில் ஈகோ என்ன சொல்லுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. ஈகோனா நான்கிற அகங்காரம், தன்முனைப்புன்னு கூட சொல்லுவாங்க. தன்னை வந்து உயர்வாக நினச்சிக்கிறது. இந்த உலகத்துலேயே நான் தான் பெஸ்ட்டு, மற்றவங்க எல்லாருமே எனக்கு கீழே தான், இப்படி ஒரு நினப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் நான்கிற அகங்காரம். இதைத்தான் வந்து Eastern Psychology எப்பா இது வேண்டாம்ப்பா உனக்கு, இது தயவுசெய்து உடுப்பா அப்படின்னு சொல்லுது. Eastern Psychology நமக்கு ரெண்டு விஷயங்களை கொடுக்குதுங்க. மொதல் விஷயம் என்னென்னா, அகங்காரம் ஒரு அழுக்கு மூட்டை மாதிரிப்பா. அந்த அழுக்கு மூட்டையை நீ ஏன் சுமந்துட்டு அலைகிற? அந்த அழுக்கு மூட்டையை நீ வச்சிருக்க வச்சிருக்க உனக்கு சந்தோஷமே கிடைக்காது, உனக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்கும், வாழ்க்கையில் நிம்மதியை தொலைச்சிருவ, தயவுசெய்து புரிஞ்சிக்கோ. அதனால் அகங்காரங்கிற அழுக்கு மூட்டையை தூக்கி தூர போட்டு நீ நிம்மதியாக வாழ்கிறதுக்கு, சந்தோஷமாக வாழ்கிறதுக்கான வழியை தேடு அப்படிங்குது. இது மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன சொல்லுதுன்னா, Eastern Psychology எதுக்கு வழி காமிக்குது அப்படின்னா, ஹூ ஆம் ஐ, நான் யார், அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு. அது சொல்லுது, எப்பா இந்த அகங்காரத்தை நீ வச்சிருக்க வச்சிருக்க அதுவே பெரிய தடையாக இருக்கும். உன்னை நீ உணரணும்னு ஆசைப்படும் போது, சாதாரணமாக வாழ்க்கை வாழ்ந்துட்டு போகிறது வேற, உனக்குள்ள நான் யார், ஏன் பிறந்தேன் இப்படிலாம் கேள்வி வந்ததுன்னு வச்சுக்கயேன், அதுக்கு ஆன்சர் கிடைக்கணும்னா உனக்குள்ளே நீ போயாகணும். அதை போக விடாமல் பண்ணுறது இந்த அகங்காரம் தான். அதை உடைச்சாதான் உனக்குள்ளே போய் நீ யாருன்னு தெரிய முடியும். அதனால் நீ அகங்காரத்தை தயவு செய்து விடு அப்படின்னு Eastern Psychology சொல்லுதுங்க. இப்போது இந்த ஈகோ நான்கிற அகங்காரம் நம்ம வாழ்க்கையில் எப்படி எப்படிலாம் வெளிப்படுதுங்கிறத பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு குழந்தை பருவம். குழந்தை பருவத்தை கொஞ்சம் டீப்பாக பார்க்க வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னா, சில ஆராய்ச்சி முடிவுகள் நமக்கு கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் குழந்தைய பற்றி தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க அப்படின்ட்டு. அப்போ நம்ம கொஞ்சம் நல்லா கவனிக்கணும் இல்லையா?
என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்து நாட்கள் ஆக ஆக ஃபஸ்ட்டு அந்த குழந்தை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது தன்னோட அம்மாவை. இவங்க தான் நம்ம அம்மா அப்படின்னு அதுக்கு அடையாளம் பார்த்து வச்சுக்குது. அதுக்கடுத்து போக போக அந்த சுற்றுப்புற சூழல் இருக்குது பாருங்கள், என்விரான்மெண்ட்டு, அதை வந்து கவனிச்சிட்ருக்கு, புரிஞ்சிட்ருக்கு, மற்றவங்கள பற்றி கொஞ்சமாக புரியுது, அப்புறம் பொருட்கள் பற்றிலாம் புரிஞ்சிட்ருக்கு. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் வருது, அப்போ ஒரு ஸ்பார்க் அடிக்குது அந்த குழந்தைக்கு. என்ன ஸ்பார்க் அடிக்குதுன்னா, தான் வேற மற்ற எல்லாமே வேற அப்படிங்கிற ஸ்பார்க் அடிக்குது. அந்த ஸ்பார்க்கில் தான் முளைக்குது நான் அப்படிங்கிற உணர்வு. அந்த நான்கிற உணர்வு, அந்த நான்கிற அகங்காரம் வர்றதுக்கு அந்த குழந்தை அல்லது ஒவ்வொரு குழந்தையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அளவுன்னு பார்த்தீங்கன்னா மூணு வருஷம். ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு வயசு. அப்போ அந்த நான் அப்படிங்கிறது அப்போ மொதவே இல்லையா அப்படின்னா, குழந்தை பிறந்ததுலேருந்து அந்த என்விரான்மெண்ட் கூட கான்டாக்டை வர வர நிறைய தெரிஞ்சுக்கிட்டே வருது இல்லையா? அப்போ அந்த நான் வந்து படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது, டெவலப்மெண்ட் ஸ்டேஜில் தான் இருக்குது. அந்த மூணாவது வயசு வரும்போது ஓரளவு அந்த நான்கிற அகங்காரம் நல்லா ஓரளவு நிறைவு நிலையில் வந்துடுது. ஓகேவா? அப்போ அந்த குழந்தை அப்போ பிறக்கும்போது எப்படி அப்படின்னா, ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும்போது நான்கிறது ஜீரோவில் இருக்குது, அகங்காரமே இல்லை, அகங்காரம் ஜீரோ. அப்போ அந்த இடத்துல என்ன சார் இருக்குது அப்படின்னா, அந்த இடத்துல தான், நான் இல்லை, தான் இருக்குது. தான் என்னென்னா, தான் இங்கிலீஷில் செல்ஃப்னு சொல்லுவாங்க, தமிழில் சுயம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு குழந்தையும் சுயம், செல்ஃப், தான் அதோட தான் பிறக்குது. அதுக்கப்புறம் வந்து படிப்படியாக நான் வந்து டெவலப்மெண்ட்டில் இருக்குது, அப்புறம் நான் வளர்ச்சி அடையுது. மூணு வயசுல ஓரளவு நான்கிற வளர்ச்சி அடைஞ்சி தான் வேற மற்றவங்கெல்லாம் வேற அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் அடையுது இல்லையா? அப்போ நான் உணர்வு, நான்கிற அகங்காரம் கிளம்பிடுது.